சல்லி சல்லியா நொறுங்கி கொண்டிருக்கிறது அதிமுக பாஜக கூட்டணி. ஆறு முறை கால் பண்ண பிறகும் நீங்க வந்து அசால்ட்டா நினைச்சீங்கன்னா இதுதானே, இது எங்க போப்பது அப்படின்னு தானே பாஜக ஓபிஎஸ் அவர்கள் நினைச்சிருக்கு. எடப்பாடியார் ஒன்றும் கலெக்டர் வேலை பார்க்கல, அவ்வளவு முக்கியமான ஆளுமையோடு முடிவெடுக்க தெரியாத ஒரு ஆள் தான் எடப்பாடி. வணக்கம் தோழர்களே. சல்லி சல்லியா நொறுங்கி கொண்டிருக்கிறது அதிமுக பாஜக கூட்டணி. மெகா கூட்டணி மெகா கூட்டணின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா பாஜக அதிமுக கூட்டணியிலிருந்து ஒரு ஒரு கட்சியா வெளியேறி கொண்டு இது மிகப்பெரிய பின்னடைவா இருக்கு. பாஜக சங்கிகள் கதற ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அண்ணாமலை வார் ரூம் கும்பல் கொண்டாட ஆரம்பிச்சிருக்கு. அதையும் நம்ம சேர்த்து பார்க்கணும். என்ன நடக்குது தமிழ்நாட்டுல அப்படின்னா, பாஜக கூட்டணி, பாஜக அதிமுக கூட்டணி, திமுக கூட்டணி ரெண்டும் வலுவான கூட்டணியா இருக்கு. இதுல திமுக கூட்டணி வலுவான கூட்டணியா நின்று பத்து முறை வெற்றி அடைந்த கூட்டணியா இருக்கு. எப்படி பத்து முறை? ரெண்டு நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், அதோட உள்ளாட்சி தேர்தல்கள், அதோட இடைத்தேர்தல்களும் கூட, இப்படி பல தேர்தல்களையும் இந்த கூட்டணி வெற்றி கூட்டணியாக, வலிமையான கூட்டணியாக, எந்த சூழ்நிலையிலும் விட்டு கொடுக்காத ஒரு கூட்டணியா ஸ்ட்ராங்கா நிக்கிது திமுக கூட்டணி. ஆனா எடப்பாடியாருடைய தலைமையில இருக்கிற கூட்டணிகள் தொடர்ந்து தோல்வியை சந்திப்பதோடு அந்த கூட்டணியும் நிரந்தரமா நிக்க முடியாத அளவுக்கு தெரிச்சு ஓடுற கூட்டணியா மாறி இருக்கு. இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து ஓபிஎஸ் வெளியேறார். அடுத்தடுத்து பயங்கரமான தலைவலியா இடியா இறங்கிக்கிட்டு இருக்கு பல பிரச்சனைகள் அதிமுக கூட்டணியில. அதுல ஒண்ணு, ஓபிஎஸ் திமுக தலைவரை சந்தித்தது. ஜென்மத்துல அப்படி ஒண்ணு நடக்க வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லி கொண்டிருந்த நேரத்துல நான் அவரை நலம் விசாரிக்கிறேன், அவரை பார்க்க போறேன் அப்படின்னு மூன்று முறை ஓபிஎஸ் அவர்கள் முதலமைச்சரை சந்திச்சிருக்கிறாரு. இது பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு, பயங்கரமான கேள்விகளை உண்டாக்கியது. அது முடிவதற்கு முன்னாடியே அம்மா பிரேமலதா அவர்கள் போய் முதலமைச்சரை சந்திக்கிறாங்க. அது முடியறதுக்கு முன்னாடியே தொலைபேசியில பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர், நிறுவன தலைவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் பேசுறார். இப்படி அடுத்து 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 இது பண்ணும்போது ஒரு பேர் அதிர்ச்சியை அதிமுக கூட்டணி சந்திக்கிறது. தொடர்ந்து சொல்றாரு, விஜய் எங்க கூட வந்துருவாரு, எங்க கூட்டணியில மிக வலிமையான பல கட்சிகள் வந்து சேரப்போகுது அப்படின்னு பேசிக்கிட்டே தமிழ்நாட்டை சுற்றி வருகிற இபிஎஸ் அவர்களுக்கு பெரிய அளவுல இடியா தலைவலியா இது மாறி இருக்கு. முதல்ல ஓபிஎஸ் அவர்கள் ஒரு வாக்கிங் போகும்போது முதலமைச்சரை சந்திக்கிறார். வாக்கிங்ல சந்திச்சவர் ஈவினிங்கே போய் அவர் கூட உட்காந்து பேசுறாரு, எல்லாம் முடிக்கிறாரு.
தன்னுடைய தலைவர்களையும் கூட்டிட்டு போயிருக்காரு. இவர் துக்கம் விசாரிக்க தான் போறாரு. ஆனா துக்கம் விசாரிக்கவோ நலம் விசாரிக்கவோ போறவர் இவ்வளவு பேரையும் கூட்டிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. அதுலயே ஒரு அரசியல் தெளிவு இருக்கு. இனிமேல் நான் உங்களுக்கெல்லாம் அடங்கி கிடக்க மாட்டேன் அப்படின்னு முடிவெடுத்திருக்காருன்னு தெரியுது. அது ரெண்டு நடக்கிறதுக்கு முன்னாடியே நடுவுல மத்தியானம் போல நாங்கள் பாஜக கூட்டணியில் இல்லை என்று பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் அறிவிக்கிறார். இதோட சேர்த்து இந்த கூட்டணி நாசகர கூட்டணி என்றும் சேர்த்து சொல்லிவிட்டு போயிடுறார். இது பெரிய கொந்தளிப்பை ஏற்படுது தமிழ்நாட்டுல. சரி, இதெல்லாம் அப்படி போயிட்டு இருக்கும் போது nainar nagendran அவர்கள் என்கிட்ட சொல்லியிருந்தா நான் பிரதமரை சந்திப்பதற்கு ஓபிஎஸ் அவர்களுக்கு நான் ஒரு வாய்ப்பு வாங்கி கொடுத்திருப்பேன், நான் பேசி இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாரு. இவர் என்ன சொன்னாரு, ஓபிஎஸ் இல்லைங்க நான் ஆறு முறை கால் பண்ணிட்டேன், அவர் எடுக்கல, அவருக்கு ஒரு மெசேஜும் அனுப்புனேன், அவரு அதை பார்க்க கூட இல்லை, அதனால அதுக்கப்புறம் நான் யோசிச்சு நாங்க வெளியேறிட்டோம் அப்படின்னு தெளிவா சொல்லிட்டார். உடனே இவரு இல்லைங்க என்கிட்ட சொல்லியிருந்தா அப்படின்னு தொடர்ந்துகிட்டே இருந்தார். இன்னைக்கு என்ன ஆகி போச்சு அப்படின்னா மெசேஜ் எடுத்து பத்திரிகையாளர்களுக்கு காத்திட்டு காட்டிட்டாரு ஓபிஎஸ். இந்த பாருங்க, இது என்ன தேதி இருக்கு, ஆஹ் மோடி தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த மெசேஜ் அனுப்பப்பட்டிருக்கு. என்ன அனுப்பியிருக்கேன், இப்படி நான் சந்திக்கணும், பாத்துக்கிட்டீங்கல்ல, அப்ப நான் மெசேஜ் அனுப்பியிருக்கேன்ல, இதுக்கு ரிப்ளை கூட வரல பாருங்க, அதுக்கப்புறம் ரிப்ளையும் இல்லை அப்படின்னு அதை காட்டுறாரு பாருங்க. பாத்தீங்கல்ல? சரி, மெசேஜ் வரல, நீங்க மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணல, எந்த ஆக்டிவிட்டியும் உங்ககிட்ட இல்ல, நீங்க அவமரியாதை செஞ்சுட்டே இருக்கீங்க. ஆறு முறை கால் பண்ண பிறகும் நீங்க வந்து அசால்ட்டா நினைச்சீங்கன்னா இதுதானே, இது எங்க போப்பது அப்படின்னு தானே பாஜக ஓபிஎஸ் அவர்கள் நினைச்சிருக்கு. ஓபிஎஸ் உடைய அரசியலை எனக்கு நூறு சதவீதம், அதுவும் சமீபத்துல ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு நூறு சதவீதம் எனக்கு முரண்பாடு உண்டு ஓபிஎஸ் அவர்களுடைய அரசியல்ல. ஏன் அப்படின்னா கண்ணை மூடிக்கிட்டு பாஜகவை நம்புறதை விட அரசியல் முட்டாள்தனம் உலகத்திலே இல்லை. கண்ணை மூடி நம்புற அளவுக்கு அவங்க நேர்மையானவர்களும் இல்லை. ஏன்னா அதிகார ஆரிய பார்ப்பன அதிகாரத்திற்காக எதையும் செய்யக்கூடிய கும்பல் அந்த கும்பல். எவ்வளவு நல்லவர்களா அவங்களுக்கு உழைச்சிருந்தாலும் அவர்களை தூக்கி வெளியேற்றக்கூடிய ஒரு கும்பல். அதுக்கு பல உதாரணம் பொன்னாறு, அக்கா தமிழிசை, இன்னும் சொல்ல போனா ரொம்ப கதறோ கதர்னு கதறி கட்சியை வளர்க்க பார்த்த தன்னையும் சேர்த்து வளர்த்து கொண்ட ஆடு சாரி அண்ணாமலை, இப்படி எல்லாத்தையும் தூக்கி ஓரம் கட்டினாங்க. இதுக்கு முன்னாடி கதறிட்டு இருந்த எச்சராஜா இப்ப அம்புட்டு கும்பலே ஓரம் கட்டி வச்சிருக்காங்களே, என்ன அர்த்தம்? எனக்கு தேவைப்பட்டா உன்னை நான் கூட வச்சிருப்பேன், இல்லைன்னா தூக்கி எறிவேன். அதுதான் இப்போ எடப்பாடியார் அவர்களுக்கு தேவைப்படுறாங்க இந்த தேர்தலை சந்திப்பதற்கு. அப்ப எடப்பாடியாருக்கு ஓபிஎஸ் இருப்பது இடைஞ்சலா இருக்கு. எடப்பாடியார் ஒன்றும் கலெக்டர் வேலை பார்க்கல, அவ்வளவு முக்கியமான ஆளுமையோடு முடிவெடுக்க தெரியாத ஒரு ஆள் தான் எடப்பாடி. அப்படி முடிவெடுத்திருந்தார்னா குறைந்தபட்சமாக தங்களுடைய வாக்கு வங்கியவாது தக்க வச்சிருப்பார். ஜெயலலிதா அவர்கள் இறந்த போது நாற்பது சதவீதத்துக்கு மேல இருந்த வாக்கு வங்கி இப்ப இருபது சதவீதமா பதினஞ்சு சதவீதமா குறைஞ்சுக்கிட்டே போகுது. தங்களுடைய கட்சியின் வாக்கு வங்கிகளை கூட காப்பாற்ற வக்கற்றவரத்தான் எடப்பாடியார் இருக்காரு. அந்த சூழ்நிலையில தான் இவர் இருந்தா இடைஞ்சலு அப்படின்னு இவரு கொடசல் கொடுத்து எடப்பாடியாருக்காக ஓபிஎஸ் இந்த கும்பல் தூக்கி எறியுது, தொடர்ந்து அவமானப்படுத்துது. இந்த ஆண்டு மட்டும் ரெண்டு முறை ஏப்ரல் ஆறாம் தேதி தூக்கி எறிகிறாங்க, அன்னைக்கும் சந்திக்க முடியல. அதுக்கப்புறமும் இப்போ ரெண்டு நாள் வந்த போதும் தூக்கி எறிகிறாங்க. அப்போ சுயமரியாதையை தொடர்ந்து சீண்டி பார்க்கும்போது ஒரு கட்டத்துல அவங்க முடிவெடுக்கிற சூழலுக்கு தள்ளப்படுகிறார்கள். இப்படித்தான் இவர்களை வெளியேற்றியது பாஜக. இப்ப கத்துறானுங்க, ஐயோ நம்ம என்ன அடிச்சாலும் தாங்கிட்டு இருப்பாரு அப்படின்னு. முதல்ல ஓபிஎஸ் அவர்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது என்னவென்றால், உங்க கட்சிக்கு நீங்க விசுவாசமா எவ்வளவு அடிச்சாலும் தாங்கிக்கிட்டு இருக்கலாம். உங்களை வளர்த்த கட்சிக்கு, நீங்க பாடுபட்ட கட்சிக்கு எவ்வளவு விசுவாசமாவும் நீங்க இருக்கலாம். ஆனால் கூட்டணி கட்சிக்கு கும்பிடு போட்டு குனிஞ்சீங்கன்னா ஏறி முதுகுல உட்காருவாங்க உப்பு மூட்டை. அதை இன்னைக்கு நீங்க புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இனி அந்த தப்பா பண்ணாதீங்க. ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா, ஓபிஎஸ் அவர்களுக்கும் இபிஎஸ் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம்? ஜெயலலிதா அவர்கள் ஓபிஎஸ் முதலமைச்சராக்குறாங்க. அந்த காலகட்டம் வழக்கு ஓடிட்டு இருக்க, அவர் முதலமைச்சரா இருக்க முடியல. அந்த வழக்கை எதிர்கொண்டுட்டு இருக்கும் போதே திரும்பியும் வந்து முதலமைச்சர் பதவியை ஏத்துக்கிறாங்க. அந்த மேடையில அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உலக வரலாற்றிலே ஒரு பதவியை ஒப்படைச்சிட்டு போய் மீண்டும் அந்த பதவியை அதே நிலையில நம்ம கொடுக்கறது அப்படின்றது சாத்தியமே இல்லை. உலக வரலாற்றுல எங்கேயுமே நடக்கல, ஆனா இங்க நடந்திருக்கு. ராமாயணத்துல நடந்துச்சு. பரதன் தன் அண்ணன் ராமனுக்காக கடைசி வரையும் காத்திருந்து தன்னுடைய ஆட்சியை ஒப்படைச்சார். அதை போல வரலாற்றுல இப்பதான் முதல் முறை நடந்திருக்கு. அதை ஓபிஎஸ் தான் பண்ணிருக்காருன்னு அந்த அம்மா மேடையிலேயே பாராட்டினாங்க. பாருங்க.
நம்முடைய வரலாற்றில் இந்த ஒரே ஒரு விஷயத்தில் தான், இந்த ஒரே ஒரு கேஸ் ஹிஸ்டரி தான் உள்ளது. ஒருவருக்கு முதலமைச்சர் பதவியை வழங்கிவிட்டு பின்னர் உரியவருக்கே அந்த முதலமைச்சர் பதவி திரும்ப தரப்பட்டதாக வேறு வரலாறே இல்லை. இது ஒன்றுதான் அப்படி நடந்திருக்கிறது. இதற்கு இணையாக இன்னொரு சம்பவத்தை நானும் தேடி தேடி பார்த்தேன். ராமாயணத்தில் தான் சொல்ல முடியும். ராமர் வனவாசம் சென்ற போது அந்த அரியாசனையில் அவரால் அமர முடியவில்லை. அப்போது ராஜ்யம் பரதனிடம் கொடுக்கப்பட்டது. அந்த பரதன் ராமர் அமர வேண்டிய அரியாசனத்தில் அமர மறுத்து பின்னர் வனவாசம் முடிந்து ராமர் அயோத்திக்கு திரும்பி வந்ததும் பத்திரமாக அந்த ராஜ்யத்தையும் அரியாசனத்தையும் பரதன் ராமருக்கே ஒப்படைத்தார். இதை புராணத்தில் தான் படிக்க முடிகிறது. ஆனால் வரலாற்றில், அரசியல் வரலாற்றில், எந்த நாட்டின் வரலாற்றிலும் ஒருவரை ஒரு அரியாசனத்தில் அமர வைத்துவிட்டு அதன் பின்னர் உரியவருக்கே அந்த அரியாசனம் திரும்ப தரப்பட்டதாக வேறு வரலாறே இல்லை. அந்த புதிய வரலாற்றை படைத்து காட்டியவர் அன்பு சகோதரர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள்.
ஆக நம்பிக்கையோடு தனக்கு ஒரு பதவியை கொடுத்தவங்களை குறைந்தபட்சம் நன்றியோடு பார்க்கிறவரா ஓபிஎஸ் இருந்தார். அதுதான் அவருடைய பலவீனமும் கூட. அப்படி நன்றியோடெல்லாம் போய் மோடியையும் அமித்ஷாவெல்லாம் பார்க்க முடியாது, கொலகார பயலுக. இதை இப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் சின்னம்மா ஜெயிலுக்கு போறாங்க, அவங்க பதவியேற்ற விட முடியாம பாஜக தடுக்குது, அவங்கள அவசர அவசரமா அவங்களுக்கு தண்டனையை அறிவிக்குது. அவசரமா வந்து அன்னைக்கு பன்வாரிலால் வந்து ஓடுறாரு, டெல்லி ஓடுறாரு. இந்த அம்மாவை பதவியேற்றுக்கு விடக்கூடாது அப்படின்றதுக்காக டெல்லி ஓடி போய் அவங்க மீதான ஊழல் வழக்கு அவசரமா விசாரிச்சு தண்டனை சொல்லப்படுது. நாலு வருஷம் தண்டனை, அவங்க வந்து ஜெயில போய் உட்கார வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாகிறாங்க. அந்த சூழ்நிலையில தான் இவங்களெல்லாம் வச்சு ஆட்சி அமைக்கும் போது டிடிவி தினகரன் அவர்களுடைய பரிந்துரையின் பேர்ல இவர் எடப்பாடியார் முதலமைச்சராக. ஆனா நடந்தது என்ன? அந்த அம்மா திரும்ப வரும்போது அந்த பதவியவே தூக்கி இருந்தாரு, அந்த அம்மாவே கட்சியை விட்டு தூக்கி இருந்தாரு. டிடிவி வேற ஒரு கட்சிக்கு ஆரம்பிக்கிற அளவுக்கு அவரை வெளியே தள்ளி விட்டாரு. இப்படி ஜெயலலிதா அவர்களுக்கும் அந்த கட்சியினுடைய மூத்த தலைவர்களையும் தூக்கி வெளியெறிஞ்சிட்டாரு. அந்த காலகட்டத்துல தான் ஓபிஎஸ் வந்து போய் தர்ம யுத்தம் நடத்தி மாட்டி முழிச்சு பாஜகவினுடைய அத்தனை அட்டூழியத்துக்கும் இரையாயிட்டார். ஆக ஒரு விஷயம் இதுல புரியுது, ஜெயலலிதா கொடுத்துட்டு போன பதவியை திரும்ப வரும்போது திரும்ப கொடுத்தாரு. ஆனா இபிஎஸ் முதுகுல குத்திருக்காரு. இதுதான் இபிஎஸ்க்கும் இவருக்கு இருக்கிற வித்தியாசமா நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஓபிஎஸ் வந்து பெரிய அரசியல் தலைகர்த்தாலாம் கிடையாது, சும்மா கையை கட்டி நிக்க கூடாதுல்ல, அதை முதல்ல அவர் புரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். இந்த சூழ்நிலையில அந்த அம்மா போனாங்க இல்லையா, யாரு விஜயகாந்த் அவர்களுடைய இணையர் பிரேமலதா அம்மா போனாங்க, முதல்வரை சந்திச்சாங்க, கட்சி தொண்டர்களோடும் கட்சி தலைவர்களோடும் போய் பார்த்துட்டு வந்தாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்தது. இதே எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட அவங்க மாநிலங்களவை எம்பி எங்களுக்கு ஒண்ணு வேணும் அப்படின்னு பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தாங்க போன தேர்தல்ல. அந்த மாநிலங்களவை எம்பி எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு இவங்க திரும்ப கேட்ட போது, எப்ப சொன்னேன், யார்கிட்ட சொன்னேன், எழுதி கொடுத்தனா அப்படின்னு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம சுயமரியாதையோடு கூட்டணி கட்சிகளை நடத்தாதவர் தான் எடப்பாடியார். எப்ப நான் சொன்னேன், எழுதி கொடுத்துருக்கனா அப்படின்னு அசால்ட்டா சொல்லும் போது கூட்டணி கட்சிகள் ரொம்ப உடஞ்சு இருந்தாலும் ஒரு நம்பிக்கை கட்ட ஆள் இல்லையே, இருந்தாலும் நம்பவே கூடாது, துரோகி முதுகுல குத்துவா அப்படின்னு ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அதுக்கப்புறம் தான் நான் இந்த கூட்டணியில இருக்கனா இல்லையான்றதை நான் கடைசியா சொல்றேன், நான் எந்த கூட்டணியில இருக்கேன்னு, இப்ப என் கட்சியை நான் வழிப்படுத்திக்கிட்டு வலிமைப்படுத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்லிட்டு டாடா காமிச்சிட்டு போயிட்டே இருந்தாங்க. சொந்த கூட்டணி கட்சியில் இருக்கிற தலைவர்களை அவமரியாதை பண்ணீங்கன்னா உங்களுக்கு மரியாதை கிடையாது. நீங்க ஸ்டாலின் அவர்கள்ட்ட நம்ம கத்துக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இப்போ விசிகாவும் சரி கம்யூனிஸ்டுகளும் சரி கடுமையான போராட்டங்களை அவர் ஆட்சியிலே நடத்தியிருக்காங்க. ஆனா ஒருபோதும் சமூக நீதி இந்த மாநில சுயாட்சிக்கு எதிராக ஒன்னா நின்னுப்பாங்க. அதே போல கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு மரியாதை கொடுப்பதுல ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப சாலிடா நிற்பார், ரொம்ப மரியாதையா நடத்துவார். அது ஒரு நல்ல குணம் மட்டும் இல்லைங்க, எதிரிகளாக இருந்தாலும் நேரடியா சந்தும் சந்திக்கும் போது நின்னு பேசுறதுன்றது நல்ல குணம். ஒரு தலைமை அப்படித்தான் தன்னை செதுக்கிக்கணும். ஆனா எடப்பாடியார்கிட்ட அப்படி ஒண்ணுமே இல்லையே. பாஜக கூட கூட்டணி இல்லைன்னா பாஜகவை கேவலப்படுத்துறது, கூட்டணி கட்சிகள்ல இருந்தவங்களை அசிங்கப்படுத்துறது, அவங்கள்ட்ட கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாம இருக்கிறது. அப்படி இங்க பாருங்க, திமுக கூட்டணியில நான் ஒரு மாநிலங்களவை எம்பி கொடுப்பேன்னு சொன்னாரு. யாருக்கு? மக்கள் நீதி மையத்துக்கு, அதுவும் கமலஹாசன் அவர்களுக்கு. உடனே கொடுத்தாருங்க. தான் கட்சியில இருக்கிற ஒருத்தரை இல் வேண்டான்னு சொல்லிட்டு, அவர் வந்து எம்பியா இருக்காரு, அவரை வேண்டான்னு சொல்லிட்டு மாநிலங்களவை எம்பிக்கு அவர் கொடுக்குறாரு. இதுதான் நேர்மையான அணுகுமுறை. அது எடப்பாடியார்கிட்ட இல்ல. இன்னொரு விஷயம், பாஜக கூட போய் மொத்தமா நம்ம கட்சியை அழிச்சிடக்கூடாதுன்னு தொடக்கத்துல இருந்தே, இந்த ஆண்டு தொடக்கத்துல இருந்தே ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்காரு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் ராமதாஸ். அதுக்கு காரணம் என்னன்னா, திராவிட இயக்கங்களோட இருந்தோம்னா குறைந்தபட்ச மக்கள் நமக்கு மரியாதை கொடுப்பாங்க, நம்ம சில இடங்களை ஜெயிக்க முடியும். அப்படி இல்லாம போச்சுன்னா பாஜக நம்ம கட்சியும் சேர்த்து முழுங்கிரும் அப்படின்ற தெளிவான அரசியல் பார்வை ராமதாஸ் அவர்களுக்கு இருக்கு. இப்போ அவர் என்ன பண்றாருன்னா, போனை போட்டு ஸ்டாலின் அவர்களுக்கு பேசி உடல் நலம் விசாரித்திருக்கிறார். அந்த அவங்க வீட்டுல அவங்க அண்ணா முத்து, மூக்கா முத்து அவர்கள் இறந்ததை துக்கம் விசாரிச்சிருக்காரு. அப்போ இந்த கூட்டணியிலிருந்து ஒரு ஒருத்தரா ஒரு ஒருத்தரா உடஞ்சி வெளியே போயிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே எஸ்டிபிஐ நம்ப வச்சு, எஸ்டிபிஐ கட்சியை நம்ப வச்சு கழுத்தறுத்தவர் தான் இந்த எடப்பாடியார். அவங்க ஒரு இஸ்லாமிய அமைப்புங்க, இஸ்லாமிய கட்சிங்க, மோடிக்கு எதிராக களத்துல நிக்கிறவங்க. நீங்க அவங்கள கொண்டு போய் உங்களோட சேர்த்துக்கிட்டு கடைசியில பார்த்தா அவங்கள கழட்டி விட்டு பாஜகவோட இப்ப அந்த கட்சியும் வெளியேற ஒரு நிலைமைக்கு இருக்கு. இப்ப டிடிவி தினகரன் அந்தரத்துல நிக்கிறாரு, எப்ப வேணாலும் வெளியே போறதோ உள்ள இருக்கிறதா, அவரை வச்சுப்பாங்களா வேணாமா ஒன்னும் தெரியல டிடிவி தினகரனுக்கு. அவர் என்ன சொல்றாரு, ஓபிஎஸ் பார்த்து பேசி க அமைப்புக்குள்ள கொண்டு வாங்க, கூட்டணிக்குள்ள கொண்டு வாங்க அப்படின்னு அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. ஆக ஒரு விஷயத்தை பாக்குற போது ரொம்ப தெள்ள தெளிவா இருக்குங்க. பாஜக கூட்டணி அதிமுக கூட்டணி உடைந்து செதில் செதிலாக காலியாயிட்டு இருக்கு அப்படின்றத கண்ணுக்கு முன்னாடி பார்க்க முடியுது. சாலிடாரிட்டியோட நேர்மையா கூட்டணி கட்சிகளை சுயமரியாதையோடு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையோடு அணுகுகிற திமுக கூட்டணி வலுவாயிட்டே இருக்கு. இனி எதிர்கட்சியை யாரும் இல்லைன்ற ஒரு நிலைமைக்கு இது தள்ளிக்கிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் ஸ்டாலின் அவர்கள் போட்ட பயங்கர பிளான்லாம் கிடையாது. அவரை நிதானமா தன்னுடைய ஏகத்தை, தன்னுடைய கூட்டணி கட்சிகளை அணுகுகிறார், நிதானமா தன்னுடைய கூட்டணியை கொண்டு போயிட்டு இருக்காரு. அந்த சாலிடாரிட்டியை பார்த்து, அந்த உறுதித்தன்மையை பார்த்து மற்ற கட்சிகள் உடைத்து கொண்டு வெளியே வந்து ஸ்டாலின் சந்திக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அரசியல்ல நண்பனும் இல்லை எதிரியும் இல்லை என்று ஓபிஎஸ் சொன்னதை இன்னைக்கு கணக்கில் எடுத்துக்கலாம். ஆக அதிமுக பாஜக கூட்டணி டமால், மொத்த கட்சியும் ஒன்னொன்னா வெளியே போகுது.
இன்னும் சொல்ல போனா திமுக கூட்டணி ஸ்ட்ராங் ஆகிட்டே இருக்கு. சமூக நீதியை யார் கையில் எடுக்கிறார்களோ, கூட்டணி கட்சிகளுக்கு யார் மரியாதை கொடுக்கிறார்களோ, கூட்டணி கட்சி கொடுத்த வாக்குறுதிகளை யார் காப்பாற்றுகிறார்களோ, எந்த சூழ்நிலையிலும் கூட்டணி கட்சிகளை அவமானப்படுத்தாமல் யார் பார்த்துக் கொள்கிறார்களோ அந்த கூட்டணி நிலைத்திருக்கும், வலிமையா நிற்கும் அப்படின்றதுக்கு திமுக கூட்டணி, இந்தியா கூட்டணி ஒரு முக்கியமான சான்று. தமிழ்நாட்டில் சொல்றேன், முக்கியமான சான்று. அப்புறம் என்ன பார்ப்போம், என்னதான் பண்றாங்கன்னு பார்ப்போம்.